பெரும்பாலும் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டு PERSONAL loan வாங்கினவங்க அந்த SPOT விசிட்டுக்காக வந்து COLLECTION AGENT வராங்க சார், அவங்க நேரங்காலம் தெரியாமல் வர்றாங்க, கேட்டாக்கா எங்களை சொல்லிக்க உங்களுக்காக வந்துடுறாங்க சார், நாங்கள் போகிற இடத்துக்குலாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றாங்க. முதல்ல பல பேர் வந்து பல விதமான குறைகளை சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, SPOT visit, அதாவது ஒரு நபர் வந்து credit card, personal loan, business loan எதையாவது ஒன்று வாங்கியிருக்காரு. இப்போ வந்து அந்த கலெக்ஷன் ரெக்கவரி ஏஜென்ட் அவரோட இடத்துக்கு போக விசில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து எந்தெந்த இடத்துக்கு போகணும் போகக்கூடாது, முதல்ல RBI தெளிவான ஒரு கைட்லைன் போட்டு தான் கொடுத்துருக்கு. இந்த கடன் கொடுக்குறவங்களை பற்றி அப்போவே தெரிஞ்சுதான் இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு SPOT VISIT அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், அதாவது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே ஃபோன் பண்ணணும் அப்படின்னு. அதாவது மார்னிங் 7 to evening 7க்குள்ளே தான் ஃபோன் பண்ணணும். அதே போல் நேஷ்னல் ஹாலிடே அப்புறம் ஸ்டேட் ஹாலிடே அந்த டைமில் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது. ஸோ இது RBIல தெளிவாக சொல்லியிருக்க ஒரு நாம்ஸ். இதுதான் வந்து மெயினாக அவங்க சொல்லியிருக்கிறது. அந்த கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா RBI Reserve Bank of India கொடுத்துருக்கிற இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா 158/2006 to 2007 இந்த ஒரு சர்க்குலரில் அவங்க க்ளீன் அமைச்சிருக்காங்க. RBIக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு NBFC, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி இவங்க எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா SPOT விசிட்னு ஒரு டேர்ம் இருக்கு, பட் அதில் கொடுத்துருக்க கண்டிஷன்ஸு அதுதான் மெயின். நிறைய பேருக்கு என்ன சொல்றாங்கன்னா, எடுத்த உடனே ஃபோனில் கேட்ட உடனே இந்த மாதிரிங்க நீங்கள் இந்த டைமில் ஃபோன் பண்ணக்கூடாது, இந்த நேஷனல் ஹாலிடேன்னு சொன்னால் RBI rules sir, RBI rules பிரகாரம் லோன் கட்டணும், அது உங்களுக்கு தெரியுமான்ற ஒரு கேள்வி வந்து போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன். இருக்கிறதுலையே COLLECTION ஏஜென்ட்டுங்க அடி முட்டாளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரே ஒரு இது போதும். இந்த லோன் ரெக்கவரி ஏஜென்ட்டு, இந்த COLLECTION ஏஜென்ட்டுங்க எல்லாமே அடி முட்டாளுங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சும்மா வந்து இந்த ஒரு ஆட்டு மந்தையில போற ஒரு மந்தம் மாதிரி சும்மா அது சொன்ன வேலையை செஞ்சுட்டு போற வாரம் தான். ஒரே கேள்வி தான் திருப்பி கேட்கணும், திரும்பி திரும்பி அதே கேள்வி தான் கேட்கணும். ரெண்டுத்துக்கும் ஒரு அர்த்தம் தானே, ஒரே கேள்வி தான். எப்போ கட்டுவீங்க, எப்போ கட்டுவீங்க? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு படத்துல கூட ஒரு இந்த மாதிரி வசனம் ஒன்று வரும், எப்போ வீட்டுக்கு வருவீங்க, எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு இந்த மைனா படத்துல அந்த ஒரு போலீஸ் கேரக்டரை வந்து அவங்க ஒய்ஃப் கேட்கும். ரொம்ப நேரம் இந்த கேள்வி தான் கேட்பாங்க தவிர அவன் சொல்றதை காது கொடுத்தே கேட்கும். அந்த மாதிரி தான் இந்த COLLECTION ஏஜென்ட்டும் டெலிகாலிங் ஏஜென்ட்டும் சரி, இந்த ரெக்கவரி வீட்டுக்கு வர்ற ஏஜென்ட்டும் சரி, சரி எப்போ வரணும் அந்த கேள்வி தான் கேட்பாங்க, இல்லைன்னா எப்போ கட்டுவீங்க இந்த கேள்வி தான் கேட்பாங்க. இப்போ SPOT விசிட்டுன்னு சொல்றாங்க. இப்போ லோன் வாங்கியிருக்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கண்ணியத்தை காப்பாற்றணும். அதே சமயம் அவருக்கு எந்த மாதிரியான விசிட் அவர் போய் பார்க்கலாம், வங்கியில் கடன் கொடுத்தவங்க. பட் எந்த லோன்றதை அவங்க சொல்லலை. பட் வங்கி ரெக்கவரி ஏஜென்ட் எப்படி பண்ணணும்னா RBI rules பிரகாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா SPOT VISIT பண்ணுறதுக்கு முன்னாடி confirm to the visit, visit பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணணும், ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதாவது இந்த மாதிரி இந்த டைமுக்கு நான் வரலாமான்னு கேட்டுக்கணும். அதே போல் அவங்க பேசுனதை வந்து ரெக்கார்டட் வாய்ஸில் வச்சிருக்கணும். அப்புறம்